முட்டை எப்போதுமே ஓவல் ஷேப்ல உடையாம வரணும். எப்போதுமே முட்டையை வேக வைக்கிறப்ப வெந்துருச்சா வேகலையாங்கிற ஒரு டவுட்டும் இருக்கும். ஒழுங்கா வேகாம உடஞ்சி வெளியிலலாம் பிதுங்கின மாதிரியும் இருக்கும். அதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ட்ரிக்கை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சட்டியில முட்டையை போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கல்லுப்பு, அதுல தான் இதான் முக்கியம். அந்த கல்லுப்பை வந்து நீங்க போட்டு ஒரு வேக வச்சிங்க. அரை ஸ்பூன் கல்லுப்பு அதில் போட்டுட்டு நல்லா வேக வச்சீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு குறையாம நீங்க 10 நிமிஷத்துக்குள்ள நிப்பாட்டிடலாம். இல்லைன்னா இன்னொரு ட்ரிக் என்ன, முட்டையில லைட்டா ஒரு கிராக் வந்திருக்கும், அப்பயே அந்த முட்டை வெந்துருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் 10 நிமிஷத்துக்கு மேல வேக வைக்காதீங்க, நிப்பாட்டிட்டு இதை வந்து எடுத்து ஆறுனதுக்கு அப்புறம் நீங்க உரிச்சிங்க அப்படின்னா தோல் அந்த கல் உப்பு போட்டு நம்ம இது பண்ணதுனால உடையாமையும் இருக்கும், ஈஸியாகவும் உடைக்க வரும். இந்த மாதிரி ஷேப் ஓவல் ஷேப்ல அழகாகவும் இருக்கும். கண்டிப்பா இந்த ட்ரிக்கை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
எப்போதுமே பாசிப்பருப்புலாம் நம்ம வாங்கினோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்க முடியாது. அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஒரு பச்சை வாடை அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா பாசிப்பருப்பை வந்து நம்ம வறுத்து வறுத்து எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வருங்க. மொத்தமாக போட்டு வறுத்தீங்க அப்படின்னா அது வந்து பச்சை வாடை போகிறது. எப்படி வறுக்கணும் அப்படின்னா பச்சை வாடை போகிறப்ப ஒரு மாதிரி ரெட்டிஷாக ஒரு மாதிரி லைட்டாக வரும். இந்த மாதிரி வெறுமனையாக எதுவுமே அதில் சேர்க்கல, நம்ம நெய்யோ எண்ணெய் எதுவுமே போடக்கூடாது. வெறுமனையாக சட்டி சூடானுச்சு, சூடானோடனே அதில் நம்ம போட்டிருக்கோம். போட்டு இந்த மாதிரி நல்லா இப்படியே பரட்டிகிட்டே இருங்க. அப்படின்னா உங்களுக்கு அந்த பச்சை வாடை போயிட்டு ஒரு வாசனை வரும். இந்த மாதிரி ஒரு மாதிரி இந்த பாருங்கள் செவந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, வாசனை பச்சை வாடை போய் செவந்த மாதிரி இருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நான் எடுத்து காய ஆற வச்சுருக்கேன். நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். 6 மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டு போகாது.
பொதுவாகவே வந்து நம்ம கிச்சனில் வந்து சிங்க் வந்து அடைச்சிக்கும். அது ரொம்பவே நமக்கு கஷ்டமாகும். அடிக்கடி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சூடாக தண்ணி, சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த சிங்க்கில் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த அடப்பு ஏதாவது இருந்துச்சு, இல்லை எண்ணெய் கதில் வந்து அப்படியே தேங்கி இருந்திருக்கும், அரிசி வந்து சாதம் வடிச்சு அந்த கஞ்சி வந்து அடைச்சிருக்கும், இந்த மாதிரி அடப்புகள் எல்லாமே அந்த சூடாக தண்ணியை வந்து நீங்கள் இந்த மாதிரி சுட வச்ச தண்ணியை ஊற்றுனீங்கனாவோ, இல்லை எதையாவது வந்து நீங்கள் வந்து வேக வச்சிருப்பீங்க, உருளைக்கிழங்கு வேக வச்சிருப்பீங்க, இல்லை கான் வேக வச்சிருப்பீங்க, அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கொதிக்கிற தண்ணியை வந்து அந்த இதில் ஊற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அடப்பு எல்லாமே நீங்கி கிளியர் ஆகிடும். இந்த tips ரொம்பவே உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு.
நமக்கு வாய்வு பிடிப்பு, செரிமானம் அதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் நம்ம வீட்டில் இருக்கிறதே செய்யலாம். ஒரு டம்ளரில் நம்ம வீட்டில் மோர் இருந்துச்சு, தயிர் இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா மோராக தண்ணி விட்டு நல்லா கலந்து ஒரு மோர் ஆறு ஆக்கிக்கோங்க. ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இதில் பெருங்காயம் இருக்கு இல்லையா, பெருங்காயம் தூளாக இருந்தாலும் சரி, இல்லை இடித்து உங்கள் பெருங்காயம் கட்டியாக இருந்ததுன்னா அதை இடித்து சூடு பண்ணி இடித்து அந்த தூள் பண்ணி அதை வந்து இந்த மோரில் போடுங்க. தயிரில் இல்லை, தயிரை வந்து மோராக்கி அந்த மோரில் இந்த பெருங்காயத்தூளை போட்டுட்டு அதை அப்படியே குடிச்சிருங்க. அப்படி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஏப்பம் வரும் கொஞ்ச நேரத்தில். அப்போ வந்து உங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கும். அங்கங்கே பிடிச்சிக்கும் வாய்வுல, அந்த பிரச்சனை தீரும். உங்களுக்கு செரிக்கவே இல்லை, வயிறு மந்தமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய சாப்பிட்ருப்பாங்க, பிரியாணி எல்லாம் ஆயில் ஐட்டம் எல்லாம் சாப்பிட்ருக்கவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே இது உடனடியாக தீர்வு கொடுக்கும். நம்ம வீட்டில் மோர் இருக்கும், அதை உடனே இந்த மாதிரி பெருங்காயத்தை போட்டு பெருங்காயத்தூள்லாம் குடிச்சிங்க அப்படின்னா ஒரு ஏப்பம் ஒன்று வரும், அதோட எல்லாமே ரிலீஃப் ஆகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே உபயோகமாக இருக்கும்.
பொதுவாகவே பாகக்காய் ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த பாவக்காய் இலையும் ரொம்ப நல்லது. இது வந்து சின்ன பாவக்காய் இருக்குல்ல, குட்டி குட்டியா, அந்த பாவக்காயோட தான் நான் காட்டிட்டு இருக்கேன். இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெறுமனைய பாவக்காய் இலையை அரைச்சி வேப்பிலை போல இந்த சர்ம அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்க உடம்புல பூசிட்டு வந்தோம்னா அந்த சர்ம அலர்ஜி பிரச்சனையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. தீப்புண்ணு, சுடுநீர் பட்ட காயம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மறையணும் அப்படின்னாலும் அதுக்கு இந்த ஜூஸை வந்து நம்ம தடவிட்டு வரலாம். இதே போல பாவக்காய் இலை சாறை எடுத்து அதோட கொஞ்சமா வந்து நாட்டு சக்கரை சேர்த்து தீப்புண் அல்லது காயம் மீது தடவி வந்தா காயம் ஆறும் அப்படின்னு சொல்றாங்க. பாவக்காய் இலைய தண்டை மட்டும் எடுத்து உலர்த்தி காய வச்சு அதை வந்து பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு அது எப்பெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்ப அந்த காயங்கள் மேல கூட அந்த மாதிரி கூட போடலாம். இந்த
சீரகத்தில் ரொம்பவே நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம வந்து உடம்பை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, கெட்ட கொழுப்பு இல்லாமல் இருக்கணும், வயிற்றுக்கோளாறு சம்மந்தமாக போகணும், நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நம்ம உடம்புக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற விதமாக வந்து karuseeragam த்தை ரெகுலராக சாப்பிட்டுட்டு வர்றதால சிறுநீரக கற்கள் போகணும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணும், இப்படி பல நன்மைகள் வந்து karuseeragam சாப்பிட்றதுனால இருக்குது. இந்த karuseeragam த்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது நல்லா வெறும் சட்டியில் வந்து நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அடித்து நல்லா பொடி பண்ணி இது மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் கா டம்ளர் வந்து இதை எடுத்து வச்சு போட்டு தண்ணியை வந்து ஒரு டம்ளர் ஊற்றி நம்ம வந்து நல்லா கொதிக்க வைங்க. பாயில் பண்ணிவிட்டு அதை சொன்னதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து நீங்கள் இதுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி, இதுக்கப்புறம் இது சாப்பிட்டதுக்கப்புறம் எந்த சாப்பாடும் சாப்பிடாதீங்க. இதை வந்து குடிச்சிட்டு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா யூட்ரஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ராங் ஆகும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு வயிறு சம்மந்தமான பெண்கள் சம்மந்தமான வலி பிரச்சனை எல்லாமே தீர்றதுக்கு இது ஒரு அருமருந்தாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமானது. karuseeragam த்தில் நிறைய நல்ல பயன்கள் இருக்குது. இது வந்து நமக்கு கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்குலேருந்து எல்லா விதத்துலையுமே ரொம்பவே துணை புரியறதுனால karuseeragam த்தை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உடம்பு குறைக்கிறதுக்கு கூட இது வந்து நல்ல ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். பெண்களுக்கு சம்மந்தமான யூட்ரஸ் பிரச்சனை எல்லாமே ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இரவு வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி அருமையான பயனுள்ள வீடியோக்களை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்க.
நம்ம எப்போதுமே ஒரு புடவையா இருக்கட்டும், ஷாலா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நம்ம குத்துறப்ப அது வந்து சேஃப்டி பின் குத்திட்டே இருக்க அது வந்து ஓட்டையாயிடுது. அது ஓட்டையாடாம நம்ம புது ட்ரெஸ் அப்படியே நமக்கு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த சின்ன ஒரு ட்ரிக்கை நீங்க யூஸ் பண்ணுங்க. அந்த சேஃப்டி பின்ல நம்ம பொட்டு இருக்கு இல்லையா, அதாவது பின்னாடி பசை எதுவுமே இருக்காம பின்னாடி அந்த டிசைனோட இருக்கிற அந்த பொட்டை எடுத்து நீங்க அந்த ஓட்டையில நடுவுல சொருகிடுங்க. அந்த மாதிரி சொருகிட்டு நீங்க வந்து அதை சேஃப்டி பின்னை போட்டீங்கன்னா அந்த இடத்துல ஹோல் வர்ற இடத்துல அந்த துணியை வந்து மாட்டாம இருக்கும். மாட்டாம இருக்கிறதுனாலயே நமக்கு வந்து கிழிச்சல் எதுவும் ஏற்படாது. நம்ம புடவையா இருக்கட்டும், ஷாலா இருக்கட்டும், அது எப்போதுமே அப்படியே புதுசு போல இருக்கும். இது வந்து நீங்க உள்ள போடுறதுனால நமக்கு அது தெரியாது. இல்ல நான் வெளியில குத்துற மாதிரி போடுவேன் அப்படின்னு சொன்னீங்க, இந்த மாதிரி செய்யலாம். அதுக்கு நீங்க பாசியை கூட சேர்த்துட்டு வெளியில டிசைன் தெரியுற மாதிரி போடுவாங்க.
ஆனால் இந்த மாதிரி உள்ள சாரீ எல்லாம் நம்ம பின் பண்ணுறப்ப உள்ள சுடிதாருக்கெல்லாம் வந்து நம்ம போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். வெளியில இருந்து இந்த மூக்கு போட்டதே தெரியாமல் இருக்கணும். ஆனால் நம்ம வந்து லைட்டாக போடுவோம், அது நல்லா மாட்டி மாட்டி பெருசாயிடும். அதுக்கு இந்த டெக்னிக் வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு
கொழுக்கட்டை எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அது தட்டுறது ரொம்ப எப்படி அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அது ரொம்பவே சிம்பிளானது. துணி அந்த மாதிரி ஈரமான துணியை வந்து விரிச்சுக்கோங்க. அதில் மாவை நல்லா சாஃப்டாக நம்ம இடியாப்பு மாவு உங்களுக்கு கொழுக்கட்டை மாவாக்கி அதை வந்து இந்த மாதிரி தட்டி அதில் வந்து பூரணத்தை வச்சுட்டு நீங்கள் அப்படியே துணியோட மடுக்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி அழகான ஒரு சூப்பரான ஷேப் வந்துடும். இதை அப்படியே நீங்கள் இட்லி இதில் வந்து அவிச்சிங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் ரொம்ப சூப்பரான கொழுக்கட்டை ஈஸியாகிடும். இது வந்து உடையாது, எதுவுமே பண்ணாது, எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே இருக்கும்.
கோடை காலம் வந்தாச்சு. நம்ம எல்லாருமே வந்து உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறதுக்காக என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அந்த வகையில் இந்த கிர்னி பழம் ரொம்பவே ஆரோக்கியமானது, உடம்புக்கும் ரொம்பவே குளிர்ச்சியானது. கிர்னி பழத்தை நடுவில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா உள்ளே இருக்க சதையெல்லாம் எடுத்துருங்க. ஒட்டு வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா போதும். இதுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், இல்லை ஜீனி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ஜீனி போடுறேன். நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அது ரொம்ப தித்திப்பாக இல்லாமல் கொஞ்சமாக நீங்கள் அதில் வந்து நாட்டு சக்கரையை போட்டுக்கோங்க, இல்லை ஜீனி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு பழத்துக்கு இவ்வளோ தான் போடுறோம். அதனால் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை இதே அளவு ஒரு சின்ன கிண்ண அளவு எடுத்திங்கன்னா போதும். அதை நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே நல்லா கூழ் மாதிரி வந்துடும். இதை வந்து நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சளி தான் பிடிக்கும். இந்த ஃப்ரிட்ஜிலே வைக்காமல் ரொம்பவே சில்லுன்னு கூலிங்காக டேஸ்டியாகவும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி நம்ம உடம்பு ஆரோக்கியமாகவும் ரொம்பவே உடம்பை வந்து தெம்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இது கண்டிப்பாக.